Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நாட்டிலிருந்து கேரள மாநிலத்தை பிரித்து ஒரு தனி நாட்டை உருவாக்க முதல்வர் பினராயி விஜயன் முயற்சி செய்கிறாரா என்று அம்மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த மூத்த IAS அதிகாரி வாசுகியை அம்மாநிலத்தின் வெளியுறவுத்துறை செயலாளராக கேரள மாநில அரசு சமீபத்தில் நியமித்தது. இதுபற்றி கேரள பாஜக தலைவர் சுரேந்திரன் வெளியிட்டுள்ள பதிவில், இது அரசமைப்புக்கு எதிரானது. வெளியுறவுத்துறை விவகாரங்களில் ஒரு மாநில அரசுக்கு எந்த வேலையும் இல்லை. அரசமைப்புக்கு எதிரான கேரள அரசின் இந்த நடவடிக்கை ஒரு ஆபத்தான முன் உதாரணமாக அமைகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் கேரளாவை ஒரு தனி நாடாக மாற்ற முதல்வர் பினராயி விஜயன் முயற்சி செய்கிறாரா என்று கேள்வி எழுப்பிய சுரேந்திரன், இதே நிலை நீடித்தால் கேரளாவுக்கு ஒரு தனி வெளியுறவுத்துறை அமைச்சர் வேண்டும் என்றும் கேரளாவை பிரதிநிதித்துவப்படுத்த வெளிநாடுகளில் தூதரகம் வேண்டும் என்றும் முதல்வர் பினராயி விஜயன் கோரிக்கை வைப்பார் என்று சுரேந்திரன் சாடியுள்ளார்.